அந்த விரதங்களுக்கு விரதம்னா என்ன, சாப்பிடாத இருக்கிறது விரதமா அப்படின்னு பார்த்தோம்னா அது ஒரு விரதம் தான், அது வந்து உண்ணாவிரதம். அடுத்தது அதில் விரதத்துக்கு மகத்துவம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, விரதம் அப்படிங்கிறது வைராக்கியம்னு அர்த்தம். வைராக்கியம்னா இந்த விரதத்தை நான் வைராக்கியத்தோட கடைபிடிச்சு இறைவனுடைய நாமத்தை கடைபிடிச்சு இறைவன்ட்ட அடையக்கூடியது தான் விரதம் அப்படின்னு சொல்லுவாள். ஏகாதசி அன்னைக்கு முழுமையாக சுவாமியை நோக்கி வேண்டி அவருடைய நாமத்தை மட்டும் சொல்லி வணங்கி வேண்டினவாளுக்கு எப்பேற்பட்ட துன்பங்களும் வராதான். அவர் இருந்து காத்து ரட்சித்து அனுகிரகம் செய்யக்கூடியவர், ஸ்திதிகாரகன்னு சொல்லக்கூடிய அப்பேற்பட்ட பெருமாளை வேண்டக்கூடிய அற்புதமான நாள் தான் ஏகாதசின்னு சொல்லுவாள். ஜெயா தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது bakthi magathuvam நிகழ்ச்சி. ஒவ்வொரு நாள் நம்ம எந்திரிக்கும் போது என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, இன்றைய நாள் எனக்கு சிறப்பான நாளாக இருக்கணும், இன்றைய நாள் எல்லா விஷயங்களும் நான் ஜெயிக்கணும், இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய சிறந்தது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா மனித பிறவிதான்னு சொல்கிறா ஔவையார். ஏன்னா அவ்வளவு சிறந்தது. அதிலும் சிறந்தது பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் நம்ம இன்றைக்கி ஆரோக்கியமாக சௌபாகியமாக இருக்கோமே, அதுதான் மிக சிறந்தது அப்படின்னு சொல்லுவாள். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொல்லப்படுறது. சரி, bakthi மகத்துவத்தில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, அதாவது ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு மகத்துவங்கள் உண்டு. உதாரணத்துக்கு பார்த்துட்டோம்னா திதிங்கிறது பௌர்ணமி அமாவாசை கூட சேர்ந்து பிரதமை, அதே மாதிரி துவாதசி, அதே மாதிரி திரையோதசி, சதுர்தசி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி போன்ற பல்வேறு திதிகள் நம்ம தினம் தினம் நம்ம பார்க்குறது உண்டு இல்லையா? அதில் ரொம்ப விசேஷமான திதி அப்படின்னு சொன்னால் ஏகாதசின்னு சொல்லுவாள். பொதுவாக பார்த்துட்டோம்னா மந்திரங்கள்லேயும் குருமார்களும் சொல்கிற ஒரு விஷயம் உண்டு. அதாவது நம்ம வந்து வீட்டில் உட்காந்து பூஜை பண்ணுறதை விட கோயிலில் போய் உட்காந்து பூஜை பண்ணோம்னா 2 மடங்கு பலன் இருக்குது அப்படின்னு சொல்லுவாள். கோயிலில் உட்காந்து பூஜை பண்ணுறதை விட ஒரு குளக்கரை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆற்றங்கரையில் உட்காந்து தியானம் பண்ணோம்னா இன்னும் பல மடங்கு அதில் பலன் இருக்குன்னு சொல்லுவாள். சரி, அதே மாதிரி கோயிலில் விசேஷ நாட்கள், உற்சவ தினம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சுவாமிக்கு உற்சவம் நடக்கக்கூடிய காலகட்டத்தில் உட்காந்து தியானம் பண்ணாலோ வேண்டுதல் வச்சுட்டாலோ நம்மளுக்கு பல மடங்கு அதுக்கு பலன் கிடைக்குதுன்னு சொல்லுவாள். அதுலேயும் பார்த்துட்டோம்னா சித்தர்கள், ரிஷிகள் இவங்கள்லாம் உட்கார்ந்து சமாதியான இடத்துல உட்காந்து தியானம் பண்ணாங்கன்னா அதுவும் பல மடங்கான பலன்களை கொடுக்கும்னு சொல்லுவாள். இந்த மாதிரி ஒவ்வொரு நாளுக்கும் சரிசமமான பலன்களை விட சில வித்தியாசமான பலாபலன்களை நம்ம பெரியவங்க சொல்கிறது உண்டு. அதே மாதிரி தான் ஏகாதசி. இந்த ஏகாதசி விரதத்துக்கு மிகப்பெரிய பலன்களை சொல்லப்பட்டிருக்கு. சாதாரணமாக ஸ்ரீ வைஷ்ணவத்தை கடைபிடிக்கிறவாளும் சரி, அது மாதிரி இறைவனை நன்னா வணங்குறவாளும் சரி, எல்லா மனிதர்களும் என்ன கேட்பா அப்படின்னா, அப்பா அடுத்த பிறவியே எனக்கு வேண்டாம்ப்பா, நான் சதா காலம் இறைவனை ஸ்மரணம் பண்ணிட்டு அவருடைய பாதத்தை திருப்பாதத்தை அடைஞ்சா போதும் அப்படின்னு ஒவ்வொரு மனிதனும் சொல்கிறது உண்டு இல்லையா? ஏன்னா தெரிஞ்சிருத்து இது வந்து நிரந்தரம் கிடையாது, அதுதான் நிரந்தரமானது அப்படிங்கிறத ரொம்ப அழகாக புரிந்து கொள்கிறாங்க. அந்த மாதிரி இறைவனுடைய பாதத்தை அடைய வேண்டும், அந்த இடத்துல இருந்தாலே போதும், எல்லா விஷயங்களும் எனக்கு கிடச்சிவிடும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் விரதம் மேற்கொள்கிறது உண்டு. அந்த விரதங்களுக்கு விரதம்னா என்ன? சாப்பிடாத இருக்கிறது விரதமா அப்படின்னு பார்த்தோம்னா அது ஒரு விரதம் தான், அது வந்து உண்ணாவிரதம். அடுத்தது அதில் விரதத்துக்கு மகத்துவம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, விரதம் அப்படிங்கிறது வைராக்கியம்னு அர்த்தம். வைராக்கியம்னா இந்த விரதத்தை நான் வைராக்கியத்தோட கடைபிடிச்சு இறைவனுடைய நாமத்தை கடைபிடிச்சு இறைவன்ட்ட அடையக்கூடியது தான் விரதம் அப்படின்னு சொல்லுவாள். அது எந்த விரதமானாலும் சரி. அந்த மாதிரி விரதத்தில் திதிகளில் விரதம்னு சொல்லக்கூடியது எதில் பார்த்துட்டோம்னா ஏகாதசி விரதத்துக்கு அவ்வளோ மகத்துவங்கள் சொல்லப்பட்டிருக்கு. 15 நாளைக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த ஏகாதசி மகாவிஷ்ணுவுக்கு ரொம்ப உரிய தினம். இந்த ஏகாதசி அன்னைக்கு என்னென்ன விரதங்கள் கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னா, மகாவிஷ்ணுவை நோக்கி விரதம் இருக்கிறது ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லுவாள். அதாவது மகாவிஷ்ணுவுடைய அனுகிரகம் பார்த்துட்டோம்னா ஃபஸ்ட்டு எல்லா மனுஷனுக்கும் சோதிப்பாராம். அதுக்கப்புறம் என்னென்ன தேவைகளோ அத்தனை தேவைகளையும் நிறைவேற்றுவேன். அவர் தான் ஸ்திதிகாரகன்னு சொல்லுவார். ஸ்திதினா என்ன? பிரம்மா படைத்தல், அதே மாதிரி ருத்ரன் அழித்தல், நடுவில் காத்தல்னு சொல்லியிருக்கு பார்த்தீங்களா? இந்த காத்தல் நடத்தல் இதெல்லாம் பார்த்துட்டோம்னா மகாவிஷ்ணு தான். நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரஜோதயாத். இந்த மகாவிஷ்ணுவை வேண்ட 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 குருவாயூரப்பரை வேண்ட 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 பார்த்துட்டோம்னா இந்த ஸ்திதி காலத்தில் இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய துன்பங்கள் போகும். எத்தனை பேருக்கு திக்கற்றோருக்கு தெய்வம்தான் துணை. ஆமாம், திக்கற்றோருக்கு யார் துணை? தெய்வம்தான் துணை. மனுஷன் கேட்காத விஷயத்தை இறைவன் கேட்டு விடுவார். இறைவன் கொடுக்க நினைப்பதை எவராலும் தடுக்க முடியாது, அவர் வேண்டா என்று நினைப்பதை எவராலும் கொடுக்க முடியாதுங்கிறது தான் உண்மை. அப்பேற்பட்ட மகாவிஷ்ணுவுக்கு பார்த்துட்டோம்னா ஏகாதசி விரதத்தன்னைக்கு நம்ம விரதம் இருந்து அல்லது தான தர்மங்களை செய்தாலோ அல்லது அந்த நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா துளசியில் அர்ச்சனை பண்ணாலோ கிட்டத்தட்ட 10 மடங்கு, சாதாரணமாக நம்ம வழிபடுறதை விட 10 மடங்கு அதில் பலன் அதிகம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. 10 மடங்கு பலன் அதிகம்னா அது எவ்வளோ பெரிய மகிமை இருந்துன்னு இருக்கும். அப்போ அந்த நாள் அன்னைக்கு எவ்வளவு சிறப்புகள் இருந்துன்னு இருக்கும். மகாவிஷ்ணுவை வழிபடுறதே ஒரு பெரிய அனுகிரகம். அதுலேயும் ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்து அவரை வழிபட்டோம் அப்படின்னு சொன்னால் பெரும் மாற்றத்தை கொடுக்கக்கூடியவராக இருந்துட்டு இருப்பாராம். கேசவாய நம, நாராயணாய நம, மாதவாய நம, கோவிந்தன், விஷ்ணு, மதுசூதனன், திரிவிக்னன், வாமனன், ஸ்ரீதரன், ரிஷிகேஷன், பத்மநாபன், தாமோதரன், அச்சுதன், அனந்தன், கோவிந்தன் சொல்கிற அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த அந்த மூர்த்தி மகாவிஷ்ணு. இந்த மகாவிஷ்ணு அன்னைக்கு மகாவிஷ்ணுவுக்கு ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்து ஏகாதசி அன்னைக்கு காலையில் எந்திரிச்சு ரொம்ப மடியாச்சாரத்தோடு குளிச்சு perumal ஆலயத்துக்கு போயிட்டு வந்து துளசியில் அர்ச்சனை பண்ணி சுவாமியை பிரதட்சணம் பண்ணி நமஸ்கரணம் பண்ணி சேவை பண்ணி பக்தாளுக்கு சேவை பண்ணாலே அவளுக்கு அவ்வளோ பிரீதி உண்டாம். ஆனால் ஏகாதசி அன்னைக்கு முழுமையாக சுவாமியை நோக்கி வேண்டி அவருடைய நாமத்தை மட்டும் சொல்லி வணங்கி வேண்டினவாளுக்கு எப்பேற்பட்ட துன்பங்களும் வராதான். அவர் இருந்து காத்து ரட்சித்து அனுகிரகம் செய்யக்கூடியவர். ஸ்திதிகாரகன்னு சொல்லக்கூடிய அப்பேற்பட்ட பெருமாளை வேண்டக்கூடிய அற்புதமான நாள் தான் ஏகாதசின்னு சொல்லுவாள். இந்த வாழ்க்கையில் குழந்தைகள்லேருந்து பெரியவா வரைக்கும் வயசானவா வரைக்கும் பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்குது. குழந்தைக்கு படிப்பில் பிரச்சனை, வேலை இல்லாதவனுக்கு வேலையில் பிரச்சனை, வேலை இருக்கிறவனுக்கு ஐயோ இந்த வேலை ரொம்ப சிரமமாக இருக்கேங்கிற பிரச்சனை, கல்யாணம் ஆகாத வாழ்க்கை ஆகலைங்கிற பிரச்சனை, ஆன வாழ்க்கையே ஆச்சுன்னுங்கிற பிரச்சனை, குழந்தை இல்லாத வாழ்க்கை இல்லைங்கிற பிரச்சனை, குழந்தை இருக்கிற வாழ்க்கை இன்னும் அவளை படிக்க வைக்கணும் காசு தேவைங்கிற பிரச்சனை, இது போன்ற பல்வேறு பிரச்சனைகள் இருந்துன்னு இருக்கு. பிரச்சனைகளுக்கு ஒரே தீர்வு இறைவன் மட்டும்தான். அந்த இறைவனை வேண்டக்கூடிய பல மடங்கு பலன் கொடுக்கக்கூடிய அற்புதமான சக்தி ஏகாதசி விரதத்தில் இருக்குது. ஏகாதசி விரதத்தை கடைபிடித்தவாளுக்கு இறைவனுடைய திருப்பாதங்கள் நிச்சயம் உண்டுன்னு சொல்லி நிகழ்ச்சியை பார்த்துன்னு இருக்கக்கூடிய உலகெங்கும் இருக்கக்கூடிய ஜெயா தொலைக்காட்சி நேயர்கள் ஏகாதசி விரதத்தை கடைபிடித்து இறைவனுடைய பூர்ணமான அனுகிரகத்தை பெற வேண்டி வந்தவினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே செந்தில் நகர் சேவகா என்று திருநீரணிபோர்க்கு மேவ வராதே வினை. வேல் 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 முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. மீண்டும் bakthi magathuvam நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜோதிஷாச்சாரியார் மகேஷே. நன்றி.